Hi friends, இப்போ நம்ம மும்பையில் கோரிகான் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம குண்டவெளி போக போகிறோம். ஸோ மும்பையை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மெட்ரோ ஸ்டேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓவரால் பார்த்துட்டிங்கன்னா சென்னையில், அதாவது தமிழ்நாட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம மும்பைலேயும் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இதுதான் மெட்ரோ ஸ்டேஷனோட இன்டீரியர். ஸோ போகிற வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு டிஸ்பிளே இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கரெக்டாக ஒரு five minutes ten minutes travel நம்ம குண்டவெளி ட்ராவலுக்கு, ஐ மீன் குண்டவெளி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம இங்கேருந்து டபிள்யூஇஹெச் மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் மாறி அங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏர்போர்ட் ரோட் மெட்ரோ ஸ்டேஷன் போக போகிறோம். ஸோ டபிள்யூஇஹெச் மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே சைன் போர்டு போட்டிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம போக போகிறோம். ஸோ போகிற வழியில பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு ஒரு பிரிட்ஜெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஒரு ஓவர் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, கீழே ரோடு இருக்குது, அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு நம்ம போகணும். யூஸ்வலாக டெல்லி ஏர்போர்ட் போனீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு வெளியில் வரவே தேவையில்லை. ஆனால் மும்பை ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி வெளியில் வந்து தான் நீங்கள் இன்னொரு மெட்ரோ ஸ்டேஷன் மாறணும். ஸோ இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பேர் வந்துட்டு வெஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவே. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏர் ஐ மீன் மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்துட்டு மெக்டொனால்ட்ஸ் இருக்குது, பக்கத்துலேயே கேஎஃப்சி இருக்குது, இந்த மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம போகிறது வந்துட்டு காட்கோப்பர் சைடில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அந்த சைடில் தான் நம்ம ஏர்போர்ட் ரோடு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம இன்னொரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக டூ மினிட்ஸ் கழிச்சு ஒரு ட்ரெயின் வந்துச்சு. ஸோ வெஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேல நம்ம இப்போ இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் சக்காலா ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கப்புறம் airport road metro station. So கரெக்டாக ஒரு த்ரீ மினிட்ஸில் நம்ம வந்துட்டு அந்த வெஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து டேரெக்டாக இப்போ நம்ம ஏர்போர்ட் ரோடு மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸோ டோட்டலாக நமக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம ஏர்போர்ட். ஸோ நம்ம ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா ஏர்போர்ட் ரோடு மெட்ரோ ஸ்டேஷன்.